அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி, ஆவணி மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை நமக்கு தேய்பிறை ஏகாதசி திதி இருக்குதுங்க. இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு திதியாக கருதப்படுது. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய ஏகாதசி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. மாதத்திற்கு 2 முறை ஏகாதசி திதி வரும். வளர்பிறை ஏகாதசி திதி, தேய்பிறை ஏகாதசி திதி அப்படின்னுட்டு. இதில் ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு இல்லையா? அப்போ அந்த சிறப்போடு கூடிய ஏகாதசி திதி அப்படிங்கிறது இன்னும் தனிச்சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஆகஸ்ட் 29ஆம் தேதி வரக்கூடிய இந்த கிருஷ்ணபஷ ஏகாதசி திதியை அஜ ஏகாதசி திதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரமானது இன்று நமக்கு இரவு 8:34 அப்படிங்கும்போது தொடங்கி நாளை இரவு 8:38 வரைக்கும் இருக்குது. அதாவது விஷ்ணு பகவானுக்கு உரிய ஏகாதசி திதியில சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் வரது அப்படிங்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். ஹரி வேற இல்லை, ஹரன் வேற இல்லை. ஹரிஹரனாவே நம்ம வந்து வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து பொருத்தமாக இந்த நாள் வந்து அமைஞ்சிருக்குது. மேலும் இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மங்களத்தை கொடுக்கின்ற குரு பகவானுக்கு உரிய நாள், செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய குபேரருக்கு உரிய நாள் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த வியாழக்கிழமையில இந்த நட்சத்திரத்தில் இந்த ஏகாதசி திதி வந்திருக்கிறதே ரொம்ப ரொம்ப விசேஷம்தான். இப்போ இந்த நாளில் உங்கள் ஊரில் பெருமாள் கோவில் இருக்குது அப்படிங்கும்போது அங்கே நீங்கள் காலையிலேயே போயிட்டு துளசி மாலை வாங்கிட்டு போயிட்டு பெருமாளுக்கு சாற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இப்போ கோவில் பக்கத்தில் இல்லாதவங்க வீட்லேயே பெருமாளுடைய படம் இருந்துச்சுங்கும்போது அதை தூய்மைப்படுத்தி பஞ்சபாத்திரத்தில் நல்லா சுத்தமான தண்ணீர் பிடிச்சு அதில் 4-5 துளசி இலைகளை போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு துண்டு ஏலக்காய் இதையும் போட்டு நீங்கள் ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு வழிபாடு செஞ்சு பெருமாளுடைய பரிபூர்ண அருளை வந்து பெற முடியும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு உணவு எதுவுமே எடுத்துக்காம வெறும் துளசி வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் துளசி இலைகளை போட்டு அந்த தண்ணீரை மட்டுமே குடிச்சு மாலை வேளை வரைக்கும் விரதம் இருப்பாங்க. மாலை வேளைக்கு மேலே வீட்லேயோ இல்லை கோவில்லையோ வழிபாடு செஞ்சு அங்கே கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு தான் வீட்டில் சமைச்சிருக்கிறதையே வந்துட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து செய்வாங்க. உங்களால் விரதம்னா இருக்க முடியலனாலும் நான் சொன்ன மாதிரி சிம்பிளாக நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள், நான்வெஜ் செய்யலை சாப்பிடல அப்படின்னு நினைக்கிற பெண்கள் எல்லாம் வந்துட்டு அந்த மாதிரி வழிபாடு வந்து செய்யுங்க.
நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான திதிகள் வரும்போது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்து சொல்லுவேன் இல்லையா? அதன்படி பார்க்கும்போது பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு சிம்பிளான பரிகாரம் வந்து சொல்லித்தரேன். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இதை செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக இதை வந்து செய்யலாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் பெஸ்ட்டான நேரம் வந்துட்டு நான் சொல்லிடுறேன். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறது வியாழக்கிழமை நாள் முழுவதுமே வந்து இருக்குது. அதனால் நீங்கள் எந்த நேரத்தில் வேணால் செய்யலாம். இருந்தாலும் வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால குருஹோரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லைன்னா மாலை 5 மணியிலிருந்து இரவு 9 மணிக்கு இடையே உள்ள நேரத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்படி இந்த நேரம்லாம் பார்த்து ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க இரவு தூங்குவதற்கு முன்னாடி ஏதாவது ஒரு நேரத்தில் இப்போ நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சுட்டு அதன் பிறகு வந்து தூங்குங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு பொருள். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான ஒரு பொருள், மகா விஷ்ணுவிற்கும் பிரியமான ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால இது ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு சிறு துண்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த கோடுகளும் இல்லாத மாதிரி, கிறுக்கல்களும் இல்லாத மாதிரி நல்ல ஒரு பியூரான ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னா பணவரவுக்காக நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். அப்போ பச்சை நிறம் அப்படிங்கிறது தான் மணி அட்ராக்ஷனுக்கு பெஸ்ட்டான ஒரு நிறம்னே சொல்லலாம். மேலும் குபேரருக்குரிய வியாழக்கிழமையில் பச்சை நிறத்தை பயன்படுத்தும் போது இன்னும் அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். இப்போ இந்த ஒயிட் ஷீட்டில் நான் ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய இந்த சிஜில் சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாமம் மாதிரி ஒன்று போட்டிருக்கும். இது பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய திருநாமம் மாதிரியே உங்களுக்கு பார்ப்பதுக்கு வந்து தோணும். கரெக்டாக இந்த சிஜில் சிம்பிளை நம்ம இந்த அன்னைக்கு பயன்படுத்துறது இன்னும் ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னே வந்து நம்பலாம். இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது இந்த ஏலக்காய் இருக்குது இல்லையா, இந்த ஏலக்காயினுடைய ஒரு புறத்தில் மகாவிஷ்ணுவின் பேராற்றல் படைத்த இந்த எண்ணை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1176 1176. இதை வந்துட்டு நீங்கள் ஏலக்காயின் ஒரு புறம் வந்து எழுதிக்கோங்க. மறுபுறம் திருப்பி இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அபரிவிதமான பண வரவை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சிம்பிள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதையும் வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த 5 ரூபாய் நாணயம்ங்கிறது பணவசியத்திற்கும் உதவும், குபேரருக்கும் உரியது. அதனால் அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம சக்தி ஊட்டணும், அதாவது எனர்ஜைஸ் பண்ணணும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை வந்து நல்லா ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த பேப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த சிஜில் சிம்பல் மேலே அந்த 5 ரூபாய் காயின் எடுத்தோம் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த ஏலக்காய் இருக்குது பாருங்கள், இந்த ஏலக்காயை அந்த காசு மேலே வச்சுக்கோங்க. இப்போ வலது கையால் உங்களுடைய இடது கை மேலே இருக்கிற இந்த பொருட்களை வந்து மூடுங்க. அப்படியே கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்க. ஏதாவது ஒரு வகையில் பணம் வருது, நிறைய பணம் உங்ககிட்ட சேருது, வீடு முழுவதும் பணமாக இருக்குது. அதாவது கபோர்டில் பணம் இருக்குது, பர்ஸு நிறைய பணம் இருக்குது, நம்மளுடைய பேங்க் லாக்கரில் நிறைய நகைகள் சேருது, நம்மளுடைய அக்கௌண்ட்டில் நிறைய பணம் வந்து கிரெடிட் ஆகுது. இந்த மாதிரி அப்படியே வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அப்போ இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்து மனசில் உண்டாகும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து இந்த மெத்தடை நம்ம வந்து நல்லா நம்பி செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத வந்து உணர்த்தும். இப்போ அதன் பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய ரேக்கில் இந்த பேப்பர், இந்த 5 ரூபாய் காயின், இது கூடவே இந்த ஏலக்காய் எல்லாத்தையும் வந்துட்டு நீங்கள் வச்சுடுங்க. பர்ஸில் தான் வைக்கணும் அப்படின்ட்டு இல்லை, உங்களுடைய ஹேண்ட்பேக் இல்லைன்னா பீரோவில் எங்கே பணம் வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சிடலாம். மொத்தத்தில் பணம் இருக்கக்கூடிய இடத்துல தான் வந்துட்டு இதை நம்ம வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வரைஞ்சிருக்கக்கூடிய இந்த சிஜில் சிம்பிள்ங்கிறது பணத்தை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டது. இந்த ஏலக்காய் பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டது. இதில் எழுதியிருக்கிற அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள், மேலும் அந்த 1176 இதுவும் பார்த்தீங்கன்னா பண ஈர்ப்பு கொண்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் பயன்படுத்தியிருக்கோம். அப்போ இதெல்லாம் நம்ம தனித்தனியாக சாதாரண நாட்களில் செய்யும் போதே அற்புதமான பலன் கிடைக்கும். அப்படிங்கும்போது மகாவிஷ்ணுவிற்கு உரிய ஏகாதசி திதி நாளில் சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு குபேரர் மற்றும் குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமை நாள் இது செய்யும் போது எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்தாலே அப்படியே மலைப்பாக வந்து இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு எண்ணியது எண்ணியபடி வந்து கிடைக்கும், நிறைய வந்து பொன் பொருள் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நான் எப்பவும் சொல்கிறது தான், சாதாரண நாட்களில் செய்யக்கூடிய பரிகாரங்களை காட்டிலும் சில விசேஷமான திதிகள் கிழமைகளில் செய்யும்போது அது சின்ன அளவில் இருந்தாலும் அதிகப்படியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு துளி அளவும் சந்தேகம் வேண்டாம். அடுத்து ஒரு சந்தேகம் வரும் உங்களுக்கு, இப்போ இந்த ஏலக்காய் இந்த பேப்பரில் எவ்வளோ நாளைக்கு நம்மளுடைய பீரோவில் இருக்கணும், பர்ஸில் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு மாதம் வரைக்கும் வச்சுடுங்க. ஒரு மாதத்துக்கு பிறகு இந்த ஏலக்காயினுடைய நறுமணம் குறைஞ்சிடுச்சுங்கும் போது நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். அந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் விளக்கில் காட்டி எரித்து தூக்கி போட்டுடலாம். அடுத்து இந்த 5 ரூபாயை நீங்கள் அடுத்து வேறு ஒரு பரிகாரத்துக்கும் பயன்படுத்திக்கலாம், மங்கள பொருட்கள் வாங்குவதற்கும் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.